வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு கிடைத்த முதல் வெற்றி வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அடுத்தடுத்து வெற்றிகள் என்பது ஒரு பக்கம் குவிய துவங்கிய நேரத்தில் துயர சம்பவம் கரூரில் நடைபெற்றது. அதாவது பிரச்சார பயணம் ஆங்காங்கே வெற்றி பெற்ற நிலைமையில் மாநாடும் வெற்றிகரமாக நடத்தி முடித்து அடுத்தடுத்த தேர்தல் பணிகளில் விஜய் அவர்கள் இறங்கியிருந்தார். ஆனால் தற்பொழுது தேர்தல் பரப்புரையின் போது கரூரை கரூரில் நடைபெற்ற பொழுது அங்கு நாற்பத்தி ஓருக்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். இந்த துயர சம்பவம் என்னதான் தவெகவுக்கு ஒரு சில பின்னடைவுகளை ஏற்படுத்தியிருந்தாலும் ஆதரவும் கூடும் வகையில் ஒரு சில விஷயங்களும் நடந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த ஒரு வழக்கு விசாரணைக்கும் உச்சநீதிமன்றம் சென்றது. அந்த நீதிமன்றத்தில் இறுதிக்கட்ட தீர்ப்பு முதல் வெற்றியாக தவெக பக்கம் நாடியிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு முதல் வெற்றியாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்று கூறலாம். சிபிஐ விசாரணை கோரி மனு அளித்திருந்த தவெகவினர் அந்த மனுவை விசாரித்து தற்பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தது உச்சநீதிமன்றம். இதனால் சிபிஐ விசாரணையின் போது மறைந்து கிடக்கும் உண்மைகளையும் வந்து வெளிப்படையாக தெரிவிக்கப் போகிறார்கள். மேலும் மேலே இருக்கும் கடவுள் கண்டிப்பாக எங்களுக்கு வெளியே பல உண்மைகளை இந்த வழக்கின் மூலமாக கொண்டு வருவார்கள் என்று தவெக நம்பகத்தன்மையாக ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தவெக தரப்பில் கூறக்கூடிய பல விதமான விஷயங்கள் இந்த ஒரு வழக்கில் வெளியே வரப்போகிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும் அப்படின்ற ஒரு லைனை வந்து பார்த்திங்கன்னா தவெக அவர்கள் எடுத்து இந்த ஒரு வழக்கில் தீர்ப்பு கிடைத்ததை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்ட வெற்றியாக அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெரிந்து கொண்டார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த உண்மைகளை வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளிச்சமாயிட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் பணிகளையும் வந்து தீவிரமாக வந்து தவெகவினர்கள் இறங்க உள்ளதாக ஒரு சில தகவல்களும் வெளியாயிருக்கு. ஏன்னா தேர்தலும் இன்னும் நெருங்கி கொண்டே இருக்கிறது. இன்னும் நான்கு மாதங்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் களம் சூடுபிடிக்க இருக்கிறது. அதனால் அடுத்தடுத்த வேலைகளும் தீவிரமான தேர்தல் ப பரப்புரைகளும் இருப்பதால் இந்த ஒரு வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்டமாக இருக்கும். இதில் முதல்ல வெற்றி பெற்றார்களே என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி என்பது அவர்களுக்கு உறுதி என்பது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா தவெக பக்கம் தான் தமிழகம் முழுவதும் ஆதரவு கொட்டி கிடக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழலில் அடுத்தடுத்த பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகளும் தவெகவர்கள் அது அதிரடியாக காமிப்பார்கள். ஏன்னா விஜய்க்கு வெற்றி என்பது சொல்லவே தேவையில்லை. அவருக்கு வெற்றி மகுடத்தை சூடிய ஒரு மாமன்னனாக நம்முடைய தமிழக வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறார். வெற்றி தலைவர் மற்றும் மக்களின் போற்றுதல் கூறிய தலைவர் விஜய் அவர்கள் என்று கோஷங்களை வந்து பார்த்திங்கன்னா தவெகவினர்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது எழுப்பிக் கொண்டு அவரை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். துயர சம்பவம் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இன்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஒரு சில பிரச்சாரத்தையும் வந்து முடிச்சிருப்பார். ஸோ அந்த துயர சம்பவத்தால் பிரச்சாரமும் தள்ளி வைக்கப்பட்டு தற்பொழுது அவர்களுடைய அரசியல் பணிகளும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலாக மாறியிருக்கு. பரவாயில்லை, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருந்தாலும் அதற்கான தடையை நொறுக்கி வெற்றியை நாங்கள் பெறுவோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள் தாவேக்காவினர்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அமைந்து கொண்டிருக்கிறது அரசியல் களத்தில் அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு அனைத்தும் தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.